திருக்குறள் சிந்தனை. அறிவால் நிறைந்த சான்றோர்களுக்கு நாணுடைமை மிகச்சிறந்ததோர் அணிகலமாகும், ஆபரணமாகும். அந்த அணிகலம் இல்லையானால் அவர்களுடைய பெருமித நடையெல்லாம் அவர்களுக்கு ஒரு நோயே ஆகும். வெட்கம் கெட்டவன் தலை நிமிர்ந்து வெளியே நடமாட முடியாது. நடமாடினால் மக்களின் பழிக்கும் நிந்தைக்கும் ஆளாகிப் போவான். ஆகவே பழிபாவங்களுக்கு அஞ்சி ஒதுங்குதலாகிய நாணுடைமை ஒருவனிடம் இல்லையானால் அவன் எவ்வளவு பெரிய உயர்வு பெற்றிருந்தாலும் அவையெல்லாம் முழுவதும் பாழ்பட்டு போய்விடும். ஆகவே ஒவ்வொருவரும் நாணுடைமை என்னும் பண்பு பழுதுபடாத வண்ணம் பாதுகாத்து கொண்டு நடக்க வேண்டும் என்று நாணுடைமை அதிகாரத்தில் அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அகுதின்றேல் பிணியன்றோ பீடுநடை என்றார். நாளையும் சிந்திப்போம்.